வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. நமக்கு வரும் சோதனைகள், பிரச்சனைகள் மற்றும் இடையூறுகளை தீர்ப்பதற்கு கண்ணன் காட்டிய வழி. படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் வந்த பதிவு தான் இது. மகாபாரத கதைகளை கேட்டவர்களுக்கு நூற்றுக்கணக்கான உதாரண கதைகள் நினைவுக்கு வரும். இது கண்ணன் பற்றிய ஒரு பாகவத கதை. கண்ணனும் சாத்தியகியும் இணைப்பிரியார் நண்பர்கள். இருவரும் யாதவ குல திலக்கங்கள். அஸ்தினாபுரத்துக்கு தூது சென்ற போதும் யுதிஷ்டிரரின் ராஜசூய யாகத்துக்கு சென்ற போதும் கண்ணனுடன் சென்றவன் சாத்தியகி. மகாபாரத போரில் 18 நாட்களும் போரிட்டவன். பாண்டவர்களின் 7 படை பிரிவுகளில் ஒரு படைக்கு தளபதி. ஒரு நாள் கண்ணனும் சாத்தியகியும் தொலைதூர பயணம் சென்றனர். பாதி வழியில் இருட்டிவிட்டது. இருவரும் நடுக்காட்டில் கூடாரம் அடித்து தங்கினர். யார் பாதுகாவல் காப்பார்கள் என்று ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். 4 ஜாமம் கொண்ட இரவில் மாறி மாறி ஒவ்வொரு ஜாமத்தையும் ஒருவர் காப்பது என்று உடன்பாடு ஆயிற்று. முதல் ஜாமத்தில் சாத்தியகி காவல் காத்தார். அப்போது ஒரு பூதம் அவனை தாக்க வந்தது. சாத்தியகி மாவீரன் கோபமும் வீரமும் கொந்தளிக்க பூதத்தை தாக்கினான். இவன் தாக்க தாக்க பூதம் மேலும் மேலும் பலமடைந்தது. உருவத்தில் பெரிதாக்கிக் கொண்டே வந்தது. இதற்குள் முதல் ஜாமம் முடியவே கண்ணன் காவல் காக்க வெளியே வந்தான். ஒன்றுமே நடக்காதது போல பாவனை செய்து கொண்டு சாத்தியகி தூங்கப் போய்விட்டான். அதே பூதம் கண்ணனுடன் மோதியது. கண்ணன் கோபத்தையும் வீரத்தையும் காட்டாமல் அன்பே ஆருயிரே என் செல்லமே என்று பூதத்தை தட்டி கொடுத்தான். கண்ணன் அன்போடு தட்ட தட்ட பூதம் சுருங்கிக் கொண்டே போயிற்று. இதற்குள் மூன்றாம் ஜாமம். உடனே சாத்தியகி மீண்டும் காவல் காக்க வந்தான். கண்ணனை ஏற இறங்க பார்த்தான். அடி வாங்கிய சுவடே இல்லை. வாரிய தலை கூட கண்ணனுக்கு களையவில்லை. விஷமக்கார கண்ணன் முதல் ஜாமத்தில் நடந்தது என்ன என்று ஊகித்தறிந்தான். கண்ணன் தூங்க போன உடனே பூதம் வந்தது. மீண்டும் சண்டை, அடிதடி, குத்து வெட்டுதான். சாத்தியகிக்கு செம்மை அடி. அவன் தாக்க தாக்க பூதம் பெரிதாகியது. சாத்தியகிக்கு மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கியது. கண்ணனை உதவிக்கு அழைத்தால் அவமானம். நல்ல வேளையாக அந்த ஜாமு முடிவுக்கு வரவே கண்ணன் காவல் காக்க வந்தான். எல்லாம் பழைய கதைதான். பூதத்தை புகழ்ந்து புகழ்ந்து தட்டி கொடுத்தான் கண்ணன். அன்போடு தட்ட தட்ட பூதம் சுருங்கிக் கொண்டே போயிற்று. அவன் அதை பிடித்து வேட்டியில் ஒரு ஓரத்தில் கட்டி கொண்டு முடிச்சு போட்டு வைத்தான். உள்ளே போய் சாத்தியகி விடிந்து விட்டது, நாம் பயணத்தை துவங்க வேண்டும் என்று கூறினான். சாத்தியகிக்கு ஒரே ஆச்சரியம். இது என்ன, அந்த பூதம் என்னிடம் மட்டும்தான் வாலாட்டியதா, கண்ணனிடம் வரவே இல்லையா என்று நினைத்து கொண்டு மெதுவாக கண்ணனிடம் பேச்சு கொடுத்தான். கண்ணா, இரவில் ஏதேனும் நடந்ததா? காவல் காப்பதில் ஏதேனும் பிரச்சனை இருந்ததா என்றான் மெதுவாக. கண்ணனுக்குத்தான் சுற்றி வளைத்து பேச தெரியாதே. ஓ, நீ பூதம் பற்றி கேட்கிறாயா? இதோ பார், இதுதான் என் கூட இரவில் சண்டைக்கு வந்தது என்று வேட்டியின் முடிச்சை அவிழ்த்து பூதத்தை காட்டினான். சாத்தியகியுடன் சண்டை போட்ட அதே பூதம். சாத்தியகிக்கு ஆச்சரியம் எல்லை கடந்து போனது.
அவன் கேள்வி கேட்பதற்கு முன்னே கண்ணனே பதில் கூறிவிட்டான். இதோ பார் சாத்தியகி, ஒரு பிரச்சனை அல்லது கோபம் வரும்போது அதை பெரிதாக்குவது நாம் தான். அதையே நினைத்து நினைத்து அதனுடன் மோத மோத அது பெரிதாகிவிடும். அதே கோபத்தையோ பிரச்சனையையோ ஆற அமர சிந்தித்து ஆத்திரப்படாமல் சிந்தித்தால் பிரச்சனை சிறிதாகி விடும் என்று சொல்லிக்கொண்டே கண்ணன் அந்த குட்டி பூதத்தை காட்டுக்குள் தூக்கி எறிந்தான். அது உருண்டு ஓடிவிட்டது. ஆங்கிலத்தில் பூதத்தை உண்டாக்கி சண்டை போடுவது என்ற சொற்றொடரே creating a phantom and fighting with it என்று இருக்கிறது. ஆக பிரச்சனையோ சோதனையோ வந்தால் அமைதியாக தட்டி கொடுங்கள். அது உங்களுக்கு ஒரு கும்பிடு போட்டுவிட்டு ஓடிப்போய்விடும். எனவே நமக்கு வரும் சோதனைகள், பிரச்சனைகள் மற்றும் இடையூறுகளை தீர்ப்பதற்கு கண்ணன் காட்டிய இந்த எளிய வழியை அனைவரும் கடைபிடித்து பார்க்கலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.